இன்றைக்கி Onion Raita எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு ஏழு வெங்காயம் நீள நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நேராக கட் பண்ணி அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தயிர். இவ்வளோ சேர்த்தாலே வந்து தயிர் வெங்காயம் வந்து ரெடி ஆயிரும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும் அப்படின்னா இதோடையே என்ன என்ன சேர்த்துக்கலாம்னா பொமக்ரானட் சேர்த்துக்கலாம், மேங்கோ சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறமா வந்து திராட்சை பழம், இது மூணும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்த்தாலுமே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஆளுக்கு வந்து ஒவ்வொரு ஃப்ளேவர் டேஸ்ட் வந்து பிடிக்கும். எனக்கு இதோட மாங்காய் சேர்த்தா ரொம்பவே பிடிக்கும்.